என் சேனலை subscribe பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு. அதோடு மட்டும் இல்லாமல் நேற்று சோமவார விரதத்துல சிவன் செய்த ஒரு அற்புதத்தை வந்து நான் share பண்ண போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மழை வந்து, அதாவது நல்ல மழைனா பூமியை குளிர்விக்கிற மாதிரி வந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கு, நிக்காம. ரொம்ப அடிச்சு பெய்யாம ரொம்ப அந்த தூறல் மட்டும் பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப வந்து கிளைமேட்டும் கூலிங்கா இருக்கு. அதனால இந்த கிளைமேட்ல குழந்தைங்க நீங்க எல்லாமே வந்து பார்த்து சேஃபா இருங்க. சுடுதண்ணி குடிங்க. அதே மாதிரி கஷாயம் போட்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து குடிச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறனால நான் வந்து நிலைவாசல் தீபம் எல்லாமே வந்து ஏத்துனேன். வாசல்ல வந்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வச்சிருந்தேன். நேற்று சோமவார விரதத்துக்கு நான் வந்து சோமவாரத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் போவே இல்லை. ஆனா நேற்று வந்து திடீர்னு வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து சிவன் கோயிலுக்கு வந்து போலாமான்னு கேட்டேன். இது சங்காபிஷேகம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு நான் போகல, எதார்ச்சியா போனேன். பள்ளியறை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கனால சரி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். அப்பதான் சங்காபிஷேகம் ஆரம்பி ஆரம்பிச்சாங்க. சிவன் வந்து என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம நினைச்சு நம்ம வந்து அவரை பத்தி பேசுனதுனாலே நம்ம வந்து கூப்பிட்டு இவ்வளவு தூரம் வந்து நம்மளை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதனால சிவபெருமானுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பூக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சந்தையில நேற்று வந்து வாங்கினது. ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபாய் தான். நம்ம வந்து ஐம்பது அறுபது ரூபா கொடுத்து வாங்கினா கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ இருந்து இருக்காது. பத்து ரூபாய்க்கு பத்து பூ இருந்தாலுமே அது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருந்துச்சு. எந்த பூவுமே வாடலை, காம்பு உடையல. அதனால கொடுக்குற பொருளுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தோட்டத்துல விளையிற அந்த பூ வந்து பூக்கிற பூ வந்து பறிச்சுட்டு வந்து விற்கிறாங்க. அதுல ஒரு அஞ்சாறு பாக்கெட் தான் வச்சு வித்தாங்க. நான் வந்து எல்லா பாக்கெட்டும் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம எளிமையா வந்து பூஜை பண்ணாலே வந்து இறைவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன். அதிகமா வந்து நம்ம வந்து ஆடம்பரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த பூக்கள் எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது ரூபா தான் வந்துச்சு. எனக்கு அந்த முப்பது ரூபாயிலுமே நான் வந்து சாமிக்கு வந்து அழகா வந்து அலங்காரம் பண்ணி நான் வந்து பூஜை பண்ணேன். அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கும் திருப்தியா இருந்துச்சு. நிலைவாசல் தீபம் வந்து நம்ம எப்பவுமே ஏத்திட்டு தான் நம்ம வந்து ஆஹ் நம்ம உள்ள வந்து பூஜை ரூமுள்ள போகணும். அப்படி நிலைவாசல் தீபம் ஏத்துற பழக்கம் இல்லைன்னா நீங்க வந்து டைரக்டா வந்து குலதெய்வ விளக்கு வந்து ஏத்துங்க. குலதெய்வத்துக்கு கண்டிப்பா ஒரு அகல் விளக்கு வந்து ஏத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முருகப்பெருமானுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து நேற்று எனக்கு முகத்துக்காக தான் நான் வாங்கியிருந்தேன் போடுறதுக்காக. தீந்து போச்சு அப்படின்னு எனக்கு திடீர்னு காலையில் தோணுச்சு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து சிவன் வந்து நம்மளை வந்து அபிஷேகத்தை வந்து பாச்ச பார்க்க வச்சாரு, சங்காபிஷேகத்தை. நம்ம வந்து இன்னைக்கு சங்குனால வந்து முருகனுக்கும் விநாயகருக்கும் அதே மாதிரி சிவபெருமானுக்கும் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். எந்த பொருளால அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கஸ்தூரி மஞ்சள் வந்து புதுசா வாங்கினது இருந்தது. ஸோ அதனால அதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண் பண்ணதுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், பண்ணினா என்ன பயன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறனால நான் யோசிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா கஸ்தூரி மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த பொருளால நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அது நமக்கு தடைகள் எல்லாம் நீங்கி ஆஹ் நமக்கு வந்து ஒரு நல்ல வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு பொருள், ஆன்மீக பொருள் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கல்யாணம் வந்து தடைபட்டுட்டு இருக்கவங்க இந்த கஸ்தூரி மஞ்சளால வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்யும் போது அந்த கல்யாண தடை வந்து நீங்கி நமக்கு வந்து கல்யாண வரத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதனாலதான் உங்ககிட்ட நான் வந்து share பண்றேன். நீங்க யாராவது கல்யாணம் ஆகாம ரொம்ப நாள் வந்து தடைபட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து அபிஷேகத்துக்கு வந்து வாங்கி கொடுங்க, நமக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு தொடர்ந்து வந்து ஏத்துறவங்க அவங்களுக்கு தெரியும் அதோட பயன் என்ன அப்படின்னு. வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம வந்து ஏற்றுறதுனால நமக்கு வாழ்க்கையில வந்து நிறைய வெற்றிகள் வரும். அதோட சேர்த்து எனக்கே தெரியாம இந்த அர்த்தமே தெரியாம நான் வந்து கஸ்தூரி மஞ்சளால வந்து அபிஷேகம் பண்ணதும் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மிருகஷிரிஷம், அனுஷம், பூரம் இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகருக்கு உங்க நட்சத்திர நாள்ல வந்து நீங்க வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த காரியம் வந்து நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதேதோ ட்ரை பண்றோம், என்னென்னமோ யார் யாரையும் நம்பி என்னென்னமோ ஏமாறுறோம். கடவுளுக்காக நம்ம நமக்காக வந்து கடவுளுக்கு சில பொருட்களை வாங்கி கொடுக்கறனால தப்பு கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி தர்றதுக்கு நீங்க தானம் தர்மம் ஏதாவது பண்ணா கூட புண்ணியமா கிடைக்குமேன்னு சொல்லி சில பேர் சொல்லலாம். இந்த மாதிரி யோசிச்ச ஆட்கள்ல நானும் ஒருத்தி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து இறைவனுக்கு செய்யறது வந்து நம்மளோட கடமை. அது வந்து நம்மளோட அப்பா அம்மாவுக்கு செய்யற மாதிரி. அதை வந்து தான தர்மத்துல நம்ம வந்து அடக்க முடியாது. தான தர்மங்கிறது இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழைகளுக்கு செய்யறது. அதுக்கு நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு வந்து வழிவகை செய்யறது, நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான். அதை வந்து அந்த மனசை தர்றது தான் வந்து ஆன்மீகம். நீங்க வந்து பத்து ரூபாய்க்கு பூ போட்டாலும் சரி, இல்லை உங்க வீட்டுல பூத்த பூவை போட்டு நீங்க வந்து அர்ச்சனை பண்ணாலும் சரி, இறைவன் வந்து உங்களுக்கு என்ன கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்லது கெட்டது கண்டிப்பா வந்து செய்வாங்க. நம்மளை வந்து திருத்துறதுக்கும் நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் தவிர ஆன்மீகமே தவிர ஆடம்பரத்துக்காக எந்த ஒரு ஆன்மீகமும் ஆடம்பரத்தை வந்து சொல்லி கொடுக்கவே இல்லை. அன்பு செலுத்த மட்டும்தான் வந்து ஆன்மீகம் வந்து சொல்லி கொடுத்துருக்கு. அதுபடிதான் செய்யறோம். நம்மளோட அன்பை வந்து திரும்ப காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்றோம். இப்ப நான் அன்பை பத்தி சொன்னனால எங்களோட student ஒருத்தங்க எப்பவுமே வந்து மருதாணி வந்து கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நேத்து வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து மருதாணி கொடுத்தாங்க. எனக்கு மருதாணி பார்த்தா ஆசையா தான் இருக்கும், பிடிக்கும் ரொம்பவும் கூட. ஆனா வந்து இந்த கிளைமேட்டுக்கு வச்சா நமக்கு சளி பிடிக்குமே அப்படிங்கிற யோசிச்சுதான் வந்து நைட்டு ஒரு கையில மட்டும் வச்சுட்டு நான் படுத்துட்டேன். ஆனா சளி எதுவும் பிடிக்கல, ஜலதோஷம் வரலங்கிறனால திரும்ப வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி போல திரும்ப வந்து இன்னொரு கையிலையும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த மருதாணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா செவந்துச்சு. இந்த மாதிரி செவக்கிற ஒரு மருதாணி வந்து கிடைக்கிறதே வந்து எனக்கு அபூர்வம். அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அவங்க அம்மாவுக்கும் நன்றி சொல்றேன்னா, ஒரு இலையை வந்து பறிச்சு வந்து கொடுக்கறதுன்னு மட்டும் இல்லாம அதை அரைச்சி அது செவக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
இதோட மூணாவது தடவை அவங்கள்ட்ட வந்து மருதாணி வாங்கி வாங்கி வைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம லெமனும் கொடுத்தாங்க. அதுதான் வந்து நான் முருகப்பெருமானுக்கு வேல்ல வந்து ஒரு லெமன் வந்து நான் சொருவி வச்சிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து அன்பை வந்து சொல்லி தர்றதும் அன்பை வந்து பகிர்றதும் அன்பை பரப்புறதும் மட்டும்தான் தவிர ஆன்மீகமே தவிர மற்றபடி வந்து ஆடம்பரத்தை நம்ம வந்து விரும்புறது வந்து இறைவன் கிடையாது. நமக்கு தோன்றதை நம்ம செய்யறதை வந்து ஆண்டவனுக்கு நம்ம செய்யறோம். அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போடுறதையும் தண்ணி கொடுக்கறதையும் நம்ம எப்படி கணக்குல வராதோ அதே மாதிரி இறைவனுக்கு நம்ம செய்யற அபிஷேகம் ஆராதனை இதெல்லாம் நம்ம வந்து கணக்குல வச்சுக்கவே கூடாது. அது வந்து நம்மளோட தலையாய கடமை. காலையில எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு நம்ம வந்து முதல் வேலையா பூஜையில போய் விளக்கேத்தி சாமி கும்பிட்றதுங்கிறது நம்ம தொன்று தொட்டு அந்த காலத்துல இருந்து பெரியவங்க சொல்லி கொடுத்த வழிமுறை. பெரியவங்க சொல்லி கொடுத்த வழிமுறையை பின்பற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படலை. அதை மீறி இயற்கையை மீறி நம்ம செய்யறவங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுதுங்கிறதான் நான் வந்து ஒத்துக்கிறேன், நான் வந்து நம்புறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா மெகந்தியை விட மருதாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆஹ் ஆடம்பரத்தை விட எனக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அதே மாதிரி நேற்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னாங்க, உங்க வீடியோ உங்க ஒய்ஃபோட வீடியோ பார்த்து நான் வந்து இப்போ வந்து ஒரு சின்ன விஷய விஷயங்கள்லாம் செஞ்சேன் பூஜை ரூம்ல, அது வந்து எனக்கு வந்து நல்லபடியா வந்து வீடு கட்டுறதுக்கும் எனக்கு வந்து நல்ல வழியா வழி வழிவகுத்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் கேட்கும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. நமக்கு எல்லாமே வந்து இருக்கும், நம்ம எல்லாமே செய்யலாம். எத்தனையோ கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்க கூட சொந்த இடத்துல போய் உட்கார முடியாத நிலைமையில கூட இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனா அவங்கள்ட்ட ஒரு சொந்த நிலம், அந்த சொந்த வீட்டுல இருக்கிற அமைப்பு வந்து இருக்கும். அந்த மாதிரிதான் வந்து ஆன்மீகம் வந்து செய்யும், அதிசயம் வந்து நடக்கும், இறைவன் வந்து நமக்கு வந்து அருள் புரிவாருன்னு தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளை திணிக்கிறது வந்து ஆன்மீகம் கிடையாது. அப்படி யாராவது சொல்றாங்கன்னா அவங்க ஆன்மீகவாதியும் கிடையாது. இறைவனை முழுமையா நம்புங்க. நீங்க இறைவன்கிட்ட டைரக்டா வந்து பேசுங்க. எந்த ஒரு மீடியேட்டரும் நீங்க வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த ஒரு இடைத்தரகரும் தேவையில்லை ஆன்மீகத்துக்கு. நம்ம மனசுல என்ன தோணுதோ நம்ம ஒரு விளக்கேத்தி நம்ம விஷயத்த சொல்லி எனக்கு இதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே மனசுல தோணும், இது நமக்கு நடந்துருச்சு, இந்த சந்தோஷத்துல நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இதோ கிடைச்சது அப்படி சம்பளம் அதிகமா கிடைச்சு நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒரு சேலை வாங்கி தர மாட்டோமா, அந்த மாதிரிதான் இறைவனுக்கும் நம்ம செய்யறது. அதை வந்து யாரும் வந்து அதாவது தான தர்மத்துல வந்து சேர்க்காதீங்க. அது ஒரு கடமையா செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.